வலி வடக்கு பிரதேச சபையில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பு. வலிகிழக்கு சைக்கிள் சங்கு கூட்டணி வசம் தவிசாளரானார் நரோஷ். சுதேச வைத்தியத்தை ஊக்குவிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், ரவிகரன் எம்பி. குடும்பத்தோடு கைது செய்யப்பட்டார் கெகலிய ரம்புக்வல, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. தமிழரசு கட்சிக்கு ஏனைய கட்சிகள் ஆதரவு வழங்க வேண்டும், சுமந்திரன் கோரிக்கை. இஸ்ரேலின் ஈரான் மீதான தாக்குதலை நியாயப்படுத்த முடியாது, ரணில். வவுனியா மாநகர முதல்வர் கடமைகளை பொறுப்பேற்றார். சபையில் அமைதியின்மை, நாளை வரை ஒத்திவைக்கப்பட்ட அமர்வுகள். கொழும்பு மாநகரின் இருண்ட பக்கத்தை மாற்றுவோம், புதிய மேயர் அறிவிப்பு. செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு தொடர்பில் ஆளுநரிடம் கேட்டறிந்த பிரிட்டன் தூதுவர். வடக்கில் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஓரு ஏக்கர்கள் நிலப்பிரச்சினை வர்த்தமானி தொடர்பாக நீதிமன்றத்தை நாடிய சுமந்திரன். சஜித்தின் மிரட்டல்களுக்கு அஞ்ச மாட்டோம், அமைச்சர் நலிந்த சீற்றம். வலி வடக்கு பிரதேச சபைக்கான கன்னி சபை அமர்வு இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் வலிவடக்கு பிரதேச சபை சபா மண்டபத்தில் இடம்பெற்றது. நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலின் அடிப்படையில் முப்பத்து ஐந்து ஆசனங்களை கொண்ட வலிவடக்கில் இலங்கை தமிழரசு கட்சி பதினோரு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி ஒன்பது ஆசனங்களையும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆறு ஆசனங்களையும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மூன்று ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மூன்று ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டு ஆசனங்களையும், தமிழ் மக்கள் கூட்டணி ஒரு ஆசனத்தையும் வென்றது. இந்நிலையில் தமிழரசு கட்சி சார்பில் தவிசாளர் வேட்பாளராக சோமசுந்தரம் சுகிர்தனும் தமிழ் தேசிய பேரவை சார்பில் பத்மநாதன் சாருஜனும் போட்டியிட்டனர். தவிசாளர் தெரிவை பகிரங்க வாக்களிப்பு மூலமாக தெரிவு செய்ய இருபத்தி நான்கு உறுப்பினர்களும், ரகசிய வாக்களிப்புக்கு பத்து உறுப்பினர்களும், நடுநிலையாக ஒரு உறுப்பினருமாக நிறைவேற்றிக் கொண்டனர். பகிரங்கமாக நடைபெற்ற தெரிவில் சோமசுந்தரம் சுகிர்தன் பதினான்கு வாக்குகளையும் பத்மநாதன் சாருஜன் ஒன்பது வாக்குகளையும் பெற்றனர். இந்நிலையில் வலிவடக்கு பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி வசமானது.
வலிவடக்கு பிரதேச சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் வெற்றி பெற்றிருக்கிறார். இது பல போட்டிகளுக்கும் பல சதிகளுக்கும் பல விமர்சனங்களுக்கும் மத்தியிலேயான இந்த வெற்றி. குறிப்பாக எங்களுடைய உறுப்பினர் ஒருவர் எங்களுடைய பணிப்புரைக்கு மாறாக சோமசுந்தரம் சுகிர்தனை ஆதரிக்காமல் நடுநிலைமை வகித்தமை ஏமாற்றத்துக்குரியது. ஆக அவர் உடனடியாக இடைநிறுத்துவதற்கான பணிப்புரையை நான் செயலாளருக்கு வழங்கியிருக்கிறேன். அப்படியான கட்சி நாங்கள் தோற்கலாம், எங்கேயும் தோற்கலாம். இரகசியமாக தோற்கடிக்கிறவர்கள் இருக்கிறார்கள், அதுவும் எனக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆனால் வெளிப்படையாக நடுநிலைமை வகித்தது தவறானது. அப்படி இருந்தும் நாங்கள் வென்றிருக்கிறோம். சோமசுந்தரம் சுகிர்தன் இரண்டாம் தடவையாக மூன்றாம் தடவையாக இந்த பிரதேச சபையினுடைய தவிசாளர் திறம்பட நிர்வகிப்பான், எங்களுடைய கட்சியின் பேரை காப்பாற்றுவான். தமிழ் தேசியத்தோடு, அது எல்லாருக்கும் யாருக்கும் இங்கே டவுரி கிவுரி கிடையாது, சீதனும் கிடையாது, முதுசையும் கிடையாது. எல்லாருக்கும் பொதுவான தமிழ் தேசியத்தோடு பயணித்து இந்த சபையை இந்த இங்கே ஒரு இடம், இது வந்து இடம்பெயர்ந்த பிரதேசம், திரும்ப மீள்குடியேற்ற பிரதேசம், அதற்கான தேவைகளை சுகிர்தன் செய்து வந்திருக்கிறார், இன்னும் செய்வான். அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன்.
வலிகிழக்குல வந்து உங்களோட கட்சிக்கு வந்து அதிக ஆசனங்கள் கிடைத்திருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து ஆ- ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. இதை பற்றி நீங்க என்ன?
இல்லை, இதுதான் நான் சொன்னேனே, இதில் எங்கேயோ ஒரு சுழி இருக்குது, அதை என்ன நான் கண்டுபிடிக்கல. அரசியலில் சில சதிகள் நடக்கிறது தானே, அது நடந்திருக்கு. ஆனால் உண்மையாக அதை வெளிப்படையாக ஆய்ந்து பிடிக்க முடியலை இப்போ. ஆனால் ஆய்ந்து பிடிப்போம், கட்டாயம் அதை பிடிபடும். அதுக்கு பிறகு நடவடிக்கை எடுப்பேன். இப்போ நடுநிலைமை நின்றவருக்கு எப்படி நடவடிக்கை எடுக்கிறோமோ அதே மாதிரி அங்கே உள்ள எங்களோட கட்சி கரிப்பாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டால் இதே நடவடிக்கை எடுக்கப்படும்.
வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியவற்றின் சார்பில் போட்டியிட்டு தியாகராஜா நிரோஷ் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளரை தெரிவு செய்வதற்கான விசேட அமர்வு இன்றைய தினம் மதியம் பதினொன்று முப்பது மணிக்கு வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் பிரதேச சபையின் சபா மண்டபத்தில் நடைபெற்றது. தவிசாளர் தெரிவின் பொழுது மூவர் போட்டியிட முன்மொழியப்பட்ட நிலையில் அது வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது. ரகசிய முறையிலான வாக்கெடுப்புக்கு சபையின் முப்பத்தி ஆறு உறுப்பினர்களில் இருபத்தி இரண்டு உறுப்பினர்கள் வாக்களித்திருந்த நிலையில் முதலாம் சுற்று வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதில் முதல் நிலை பெற்ற வேட்பாளர் பெரும்பான்மைக்குரிய வாக்கை எட்டாததால் இரண்டாம் சுற்று தெரிவு ரகசியமாகவா பகிரங்கமாகவா என்பது தொடர்பான வாக்கெடுப்பில் சமமாக வந்த நிலையில் திருவுளச்சீட்டு முறை மூலம் ரகசிய வாக்கெடுப்பு நடத்துவது என தீர்மானித்து ரகசிய வாக்கெடுப்பு நடைபெற்றது. அதன் அடிப்படையில் பெரும்பான்மை வாக்குகளை பெற்று சங்கு சைக்கிள் கூட்டணி சார்பில் போட்டியிட்டு தியாகராஜா நிரோஷ் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். உப தவிசாளர் தெரிவும் ரகசிய வாக்கெடுப்பு முறை மூலம் நடத்தப்பட்ட நிலையில் சங்கு சைக்கிள் கூட்டணியின் உறுப்பினரான ஜனார்தன் பதினான்கிற்கு பதிமூன்று என்ற வாக்குகள் அடிப்படையில் வெற்றி பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது மனைவியும் மகளும் ஊழல் மற்றும் பண மோசடி விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாட்டில் சட்டவிரோதமாக பணம் மாற்றியதற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு இன்று காலை அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்ட பின்னர் குறித்த கைது இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோருக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிணையில் செல்ல அனுமதித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு கூடுதலான ஆசனங்கள் உள்ள சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு யாராக இருந்தாலும் ஆதரவு வழங்க வேண்டியது அவர்களின் தார்மீக கடமை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் இன்று மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தினை கூறியுள்ளார்.
இந்த தேர்தல் சட்டத்தின் கீழே எந்த கட்சிக்கு கூடிய ஆசனங்கள் இருக்கிறதோ அந்த கட்சி ஆட்சி அமைப்பதற்கு மற்ற கட்சிகள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்ற கோட்பாட்டை அவர்கள் ஏற்றிருந்தார்கள். அப்படியாக பார்க்கிற போது வடகிழக்கிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு முப்பத்தைந்து சபைகளிலே அதிகூடிய எண்ணிக்கை இருக்கிறது. முப்பத்தைந்து சபைகளிலே நாங்கள் ஆட்சியை அமைக்க வேண்டும். அதற்கு இந்த கோட்பாட்டுக்கு இணங்கின ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அந்த இணக்கப்பாட்டின் அடிப்படையிலே செயற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக எங்களுக்கு முப்பத்தைந்து சபைகள் கிடைக்கும், தங்களுக்கு இரண்டு மூன்று நான்கு சபைகள் தான் கிடைக்கும் என்ற கணக்கை கண்டு அறிந்த உடனே அவர்கள் இருவரும் ஏதோ கொள்கை உடன்பாடு ஒன்றுக்கு வருவதாக சொல்லி தங்களை ஒரு கட்சியாக கணிக்க வேண்டும் என்று இப்பொழுது கோருகிறார்கள். அது முறையற்ற ஒரு செயற்பாடு. அப்படி என்றால் நாலஞ்சு கட்சி சேர்ந்து நாங்கள் ஒரு கட்சி எங்களுக்கு தான் கூடிய எண்ணிக்கை என்று சொல்லி அது ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிற ஒரு செயற்பாடு. மக்கள் ஆணை வழங்கிவிட்டார்கள். எந்த கட்சிக்கு கூடுதலான எண்ணிக்கை இருக்கிறதோ அந்த கட்சியை ஆட்சி அமைக்க வேண்டும். அதை அவர்களும் ஏற்றிருந்தவர்கள். ஆனால் இப்படியான குதர்க்கமான ஒரு செயற்பாட்டிலே அவர்கள் இறங்கின காரணத்தினாலே நாங்கள் அனைவருக்கும் திரும்பவும் ஒரு கோரிக்கை விடுத்திருந்தோம். நாங்கள் கூடுதலான ஆசனங்கள் உள்ள இடங்களிலே ஆட்சி அமைப்பதற்கு எவராக இருந்தாலும் எங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டியது அவர்களுடைய தார்மீக கடப்பாடு, ஜனநாயக கடப்பாடு என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதன்படி பல சபைகளிலே நாங்கள் இப்பொழுது நிர்வாகத்தை பெற்றிருக்கிறோம். எங்களுக்கு அதிகூடிய ஆசனங்கள் இல்லாத சபைகளிலே நாங்கள் அதனை செய்ய முடியாது, செய்ய முடியாமல் போயிருக்கிறது. ஆனால் நாங்கள் போட்டி போடுகிறோம். ஏனென்றால் இவர்கள் இணங்கி வராமல் ஒரு பொய்யான எண்ணிக்கையை காண்பிக்கிற காரணத்தினாலே நாங்கள் அனைத்து சபைகளிலேயும் போட்டி போடுகிறோம். நேற்றைய தினம் பருத்தித்துறை நகர சபையிலே எங்களுக்கு அதிகூடிய ஆசனங்கள் இருக்கவில்லை, ஆனால் போட்டி போட்டோம், நாங்கள் அதனை பெறவில்லை. இன்றைக்கு வல்வெட்டித்துறையிலே நாங்கள் போட்டி போட்டோம், எங்களுக்கு அதிகூடிய ஆசனங்கள் அங்கே இருக்கவில்லை. ஏழு ஆறு என்ற அடிப்படையில் மட்டும்தான் ஒரு ஒரு வாக்கினாலே அது தோற்றிருக்கிறோம். சாவச்சேரி நகர சபையிலே எங்களுக்கும் தமிழ் மக்கள் தேசிய முன்னணிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் ஒரே அளவான எண்ணிக்கையாக இருந்தது. அங்கே வாக்கெடுப்பிலே நாங்கள் சமமாக வந்தோம். இரண்டு தவிசாளர் பிரதி தவிசாளர் ரெண்டுலேயும் சம எண்ணிக்கை வந்தது. லொத்தரிலே அவர்கள் வென்று விட்டார்கள். ஆகையினாலே நாங்கள் சொன்ன கோட்பாட்டின் அடிப்படையிலே நாங்கள் இப்பொழுது ஆட்சி அமைத்து கொண்டிருக்கிறோம். சில இடங்களிலே சில இடங்களில் பல இடங்களிலே நாங்கள் சொன்ன உடன்பாட்டுக்கு மாறாமல் நாங்கள் அவர்களுக்கு ஆதரவளிக்கிறோம். விசேடமாக வவுனியா மாநகர சபையிலே நாங்கள் எங்களுடைய ஆதரவினால்தான் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மேயர் பதவியை பெற்றிருக்கிறது ஒரு வாக்கு வித்தியாசத்திலே. அது நாங்கள் இந்த கோட்பாட்டை சொன்ன காரணத்தினாலே நாங்கள் அதனை செய்திருக்கிறோம். ஆகையினாலே எந்தெந்த சபைகளிலே யார் யாருடைய ஆதரவு கிடைக்கும் என்று நாங்கள் சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு சில சபைகளில் மட்டும்தான் ஒரு இணக்கப்பாடோடு நாங்கள் ஒப்பந்தம் செய்திருக்கிறோம். நல்லூர் பிரதேச சபையிலே ஒரு ஒப்பந்தம் கைச்சாதிடப்பட்டிருக்கிறது தமிழ் மக்கள் கூட்டணியோடு. திருகோணமலையிலே ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸோடு ஒரு ஒப்பந்தம் கைச்சாதிடப்பட்டிருக்கிறது. அப்படியான ஒரு சில இடங்களை தவிர மற்ற இடங்களிலே நாங்கள் கூட்டாட்சியோ கூட்டணி ஆட்சியோ சேர்ந்த ஆட்சியோ எதுவுமே செய்யவில்லை. எங்களுக்கு அதிகூடிய ஆசனங்கள் இருந்தால் நாங்கள் போட்டி போடுவோம். மற்றவர்கள் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும். அதை நாங்கள் சொல்லுவோம். அது எவராயிருந்தாலும் அவர்கள் ஆதரிக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
கட்சியும் டக்ளஸ் தேவானந்தையும் தனிப்பட்ட ரீதியாகவும் விமர்சித்தீங்க, கட்சி தமிழரசு கட்சி சார்பாகவும் விமர்சித்தீங்க. இப்போ சில இடங்கள்ல வந்து நீங்க வந்து ஆட்சியை கைப்பற்றுறதுக்காக அவைகளோடு சேர்ந்து ஆட்சி அமைச்சிருக்கிறீங்க. இந்த
நாங்கள் ஒருவரோடையும் சேர்ந்து ஆட்சி அமைக்கலை. இப்போ இப்போ இவ்வளவு நேரம் நான் சொன்னதை விளங்காமல் என் கேள்வி கேட்குறீங்க. நாங்கள் ஒருவரோடையும் சேர்ந்து ஆட்சி அமைக்கலை. எங்களுக்கு எங்கே கூடுதலான ஆசனங்கள் இருக்கிறதோ அங்கே எங்களுடைய வேட்பாளரை நிறுத்துகிறோம். மற்ற அனைவரும் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறோம். அவ்வளோதான்.
உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் பீப்பாய்கள் மற்றும் கேன்களில் எரிபொருள் வழங்குவது நிறுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. பீப்பாய்கள் மற்றும் கேன்களில் எரிபொருளை பெறுவதற்காக நுகர்வோர் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கூடியுள்ளனர். இதனால் தேவையற்ற நெரிசல் மற்றும் வரிசைகளை உருவாக்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதனால் இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூட்டுத்தாபனம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதற்கமைய எடுக்கப்பட்ட இந்த முடிவு நிரப்பு நிலையங்களின் உரிமையாளர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் அதற்கு மாறாக செயல்பட்டால் வழங்குபவர்களுக்கு எதிராக கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. போதுமான எரிபொருள் கையிருப்பு உள்ள போதிலும் நுகர்வோர் இவ்வாறு தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்துவதனால் மக்கள் மத்தியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பீப்பாய்கள் மற்றும் கேன்களில் எரிபொருள் வழங்குவது உடனடியாக தடை செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மேலும் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலினால் ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களை நியாயப்படுத்த முடியாது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ரணில் தற்பொழுது ரஷ்யாவுக்கு விஜயம் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரானின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை சுய பாதுகாப்பு நடவடிக்கையாக நியாயப்படுத்தும் ஜி செவன் நாடுகளின் அறிக்கையை அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தில் நடைபெற்ற வால்டை கலந்துரையாடல் குழு வால்டை டிஸ்கஷன் கிளப் சுற்றுவட்ட கலந்துரையாடலில் உரையாற்றிய போது ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். அமெரிக்கா மற்றும் ஈரான் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இதனை சுய பாதுகாப்பு என ஈசவன் கூறுவது ஏற்க முடியாதது என கூறியுள்ளார். இரண்டாம் உலகப் போருக்கு பின் உருவான உலக ஒழுங்கு இன்று சிதைந்து வருகின்றது என்றும் குறிப்பிட்டுள்ளார். புதிய சக்தி மையங்கள் ஆசியா, ஆப்பிரிக்கா, யுரேசியா மற்றும் லத்தீன் அமெரிக்காவில் உருவாக்கிக் கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். இதற்கு பிறகு I M F போன்ற பன்னாட்டு அமைப்புகள், இராணுவ சக்திகள், அரசியல் அங்கீகாரம் இல்லாத அமைப்புகள் போன்றவை புதிய அதிகார அமைப்புகளாக உருவெடுத்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடுகளுக்கு இடையிலான சிக்கல்களில் சர்வதேச சமநிலையை நிலைநாட்ட வேண்டிய பொறுப்புடன் உலக சக்திகள் நடக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். வவுனியா மாநகர முதல்வர் மற்றும் பிரதி முதல்வர் ஆகியோர் இன்று காலை கடமைகளை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றனர். வவுனியா மாநகர சபையின் முதல்வர் பிரதி முதல்வர் தெரிவு அண்மையில் இடம்பெற்றிருந்தது. அந்த வகையில் முதல்வராக சுந்தரலிங்கம் காண்டீபனும் பிரதி முதல்வராக பரமேஸ்வரன் கார்த்தீபனும் தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். அவர்கள் உத்தியோகபூர்வமாக இன்றைய தினம் தமது கடமைகளை பொறுப்பேற்றனர். குறித்த நிகழ்வில் சமய தலைவர்கள், பொதுமக்கள், மாநகர சபை உத்தியோகத்தர்கள், அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர். கொழும்பு மாநகர சபையின் பெண் உறுப்பினர் சந்தமாலி உலுவிடகே மீது தாக்குதல் நடத்தப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தலைமையில் கொழும்பு மாநகர சபைக்கு முன்பாக இன்று குறித்த ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பெண்களுக்கு எதிராக இடம்பெறும் வன்முறைகளை நிறுத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டத்தின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த நாமல் ராஜபக்ச, பெண்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதாக வாக்குறுதி அளித்து தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களால் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலை நான் கண்டிக்கின்றேன். இது மிகவும் கவலைக்கிடமான ஒரு விடயமாகும். சுதந்திரம் மற்றும் ஜனநாயகம் நிறைந்த அரசியலுக்கு மாறாக வன்முறை சார்ந்த அரசியல் முறைமை இடம்பெறுவது பாரதூரமான விடயமாகும் என்று தெரிவித்தார். இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் சந்தமாலி உலுவிடக்கை மீதான தேசிய மக்கள் கட்சி அரசாங்கத்தின் தாக்குதலை கண்டித்து கோட்டை தொடருந்து நிலையத்திற்கு முன்பாகவும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற அமர்வுகள் நாளை காலை ஒன்பது முப்பது மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி அறிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் மோதல் தொடர்பில் விவாதிப்பதற்காக எதிர்க்கட்சிகள் நேரம் ஒதுக்குமாறு கோரியதைத் தொடர்ந்து நாடாளுமன்றில் அமைதியின்மை ஏற்பட்டது. இதனால் இன்றைய நாடாளுமன்ற நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல முடியாததால் நாளை காலை ஒன்பது முப்பது மணி வரை நாடாளுமன்றத்தை ஒத்திவைப்பதாக அறிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு இலங்கையின் பணக்கார நகரமாக இருந்தாலும் அதன் இருண்ட பக்கம் இப்போது கொழும்பை மூழ்கடித்துள்ளதாகவும் அதனை மாற்றுவதில் தனக்கு மிகப்பெரிய பங்கு இருப்பதாகவும் கொழும்பு மாநகர சபையின் புதிய மேயர் வெராய் கெலி பல்தசார் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையின் புதிய மேயராக பெரும்பான்மை உறுப்பினர்களினால் திங்கட்கிழமை தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் பல்தசார் இன்றைய தினம் காலை பதவியேற்ற போது இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், மக்களின் பங்கேற்புடன் கொழும்பின் பிரச்சினைகளை தீர்க்க முடியும் என நம்புகின்றேன். கொழும்பு மாநகர சபையின் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை ஒருபோதும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக் கொள்ளப் போவதில்லை. எனது வெற்றி ஒரு கூட்டு முயற்சியின் விளைவாகும். இந்த நகரத்தையும் மாற்றுவோம் என்று குடிமக்கள் குரல் எழுப்பியுள்ளனர். இந்த நகரத்தை மாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு உள்ளது. கொழும்பு இலங்கையின் பணக்கார நகரமாக இருந்தாலும் அதன் இருண்ட பக்கம் இப்போது கொழும்பை மூழ்கடித்துள்ளது. நகரத்தில் வாழும் மக்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பதில் எனக்கு மிகப்பெரிய பங்கு உள்ளது. ஒழுங்கற்ற திட்டங்கள் காரணமாக கொழும்பில் பல பாரிய பிரச்சினைகள் காணப்படுகின்றன. அவை அனைத்தும் தீர்க்கப்பட வேண்டும். கொழும்பு நகரத்தை உலகின் மிகவும் வளர்ந்த நகரங்களில் ஒன்றாக மாற்ற வேண்டும். கட்சி அல்லது நிற வேறுபாடின்றி நூற்று பதினேழு உறுப்பினர்களின் கூட்டுப் பணிகளிலேயே வெற்றி அடங்கியுள்ளது. எனவே அனைவரும் ஆதரவளிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தின் வலிவடக்கு பிரதேசத்தில் எதிர்காலத்திலும் படிப்படியாக காணிகள் விடுவிக்கப்படும் என எதிர்பார்ப்பதாக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் இலங்கைக்கான பிரிட்டன் தூதுவர் ஆண்ட்ரூ ஃபட்ரிக்ஸுக்கு தெரிவித்தார். யாழ்ப்பாணத்துக்கு பயணம் மேற்கொண்டுள்ள இலங்கைக்கான பிரிட்டன் தூதுவர் ஆளுநர் செயலகத்தில் இன்றைய தினம் வடக்கு மாகாண ஆளுநரை சந்தித்து கலந்துரையாடினார். இங்குள்ள முதலீட்டாளர்களை சந்தித்து கலந்துரையாடியதாக பிரிட்டன் தூதுவர் இந்த சந்திப்பின் போது ஆளுநரிடம் குறிப்பிட்டதுடன் முதலீட்டுக்கான சந்தர்ப்பங்கள் தொடர்பிலும் வினவினார். வடக்கில் அமையப்பெறவுள்ள மூன்று முதலீட்டு வலயங்களினதும் உட்கட்டுமான அபிவிருத்திக்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக ஆளுநர் தெரிவித்தார். வேலைவாய்ப்புக்கான தேவையை பூர்த்தி செய்வதற்கு அவை அவசியம் என சுட்டிக்காட்டிய ஆளுநர், ஆட்சி மாற்றத்தின் பின்னர் முதலீட்டாளர்கள் இங்கு அதிகளவில் வருகின்றார்கள் என்றும் குறிப்பிட்டார். இளையோரிடத்தில் புலப்பெயர்வுக்கான சிந்தனை மேலோங்கி இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொண்ட ஆளுநர், அவர்களுக்கான வேலைவாய்ப்புகள் இங்கே உருவாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்திலேயே முதலீட்டு வலயங்களை அமைக்கும் நடவடிக்கைகளும் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்டு வருகின்றது என்று குறிப்பிட்டார்.
சுற்றுலா பயணிகளின் வருகை தொடர்பிலும் விமான சேவை மற்றும் கப்பல் சேவைகள் தொடர்பாகவும் பிரிட்டன் தூதுவர் கேட்டறிந்தார். யாழ்ப்பாணத்துக்கும் கொழும்புக்கும் இடையிலான உள்ளூர் விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் கட்டுநாயக்கவுக்கும் பலாலிக்கும் இடையிலான விமான சேவை ஆரம்பிப்பது பெருமளவு சுற்றுலா பயணிகளுக்கு உதவக்கூடியதாக இருக்கும் என குறிப்பிட்ட ஆளுநர் இதற்குரிய கோரிக்கை அரசாங்கத்திடம் முன்வைக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். காணி உரித்து நிர்ணய திணைக்களத்தால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி தையிட்டி திசவிகாரி விவகாரம் மற்றும் செம்மணி புதைக்குழி அகழ்வு என்பன தொடர்பாகவும் பிரிட்டன் தூதுவர் கள நிலைமைகளை கேட்டறிந்து கொண்டார். கடந்த காலங்களில் பிரிட்டன் அரசாங்கம் ஐநாவின் முகவர் அமைப்புகளூடாக பல்வேறு நிதி உதவிகளை வழங்கியதை நினைவு கூர்ந்த ஆளுநர் தற்போதும் இந்தியாவிலிருந்து நாடு திரும்ப எதிர்பார்த்துள்ள அகதிகளுக்கான வாழ்வாதாரத்துக்கு உதவிகள் தேவை என்ற கோரிக்கையையும் முன்வைத்தார். மேலும் பிரதான வீதிகள் புனரமைக்கப்பட்டிருந்தாலும் கிராமிய வீதிகள், கிராமிய உட்கட்டுமானங்களுக்கான தேவைகள் மற்றும் பின்தங்கிய மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டுக்கான தேவைப்பாடுகள் இன்னமும் உள்ளன என்றும் ஆளுநர் பிரிட்டன் தூதுவருக்கு தெரியப்படுத்தினார். இந்த சந்திப்பில் ஆளுநரின் செயலாளர் மற்றும் ஆளுநரின் இணைப்புச் செயலாளர்கள் பங்கேற்றனர். கட்சிக்குள் ஒற்றுமையை பாதுகாக்க முடியாத எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் மிரட்டல்களுக்கு நாம் அஞ்சப் போவதில்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அரசு தகவல் திணைக்களத்தில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி சபை தேர்தலில் பொதுமக்கள் அனைவரும் ரகசியமாகவே தமது வாக்குகளை பதிவு செய்தனர். இவ்வாறு ரகசிய வாக்குப்பதிவின் போது பிரஜைகள் யாரிடமாவது லஞ்சம் பெற்றிருக்கின்றனரா? இல்லை அல்லவா? சுயாதீனமான ஜனநாயகமான தேர்தலில் ரகசிய வாக்களிப்பும் ஒரு பகுதியாகும். ரகசிய வாக்களிப்பா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் அதிகாரம் உள்ளூராட்சி ஆணையாளருக்குரியதாகும். கொழும்பு மாநகர மேயர் தெரிவு எந்த வகையிலும் சட்டவிரோதமானதல்ல. இறுதி நேரத்திலேயே ஐக்கிய மக்கள் சக்தியினர் ரகசிய வாக்கெடுப்பு வேண்டாம் என்று கூறினர். தேர்தலுக்கு முன்னர் எதிர்க்கட்சிகள் இணைந்து கூட்டணி அமைப்பதாக இவர்கள் கூறவில்லை. அவ்வாறு இருக்கையில் தற்போது ஏனைய கட்சிகளுடன் இணைந்து ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணி அமைப்பது மக்கள் ஆணையை மீறும் செயல் அல்லவா? உள்ளூராட்சி சபை தேர்தல் நிறைவடைந்து முடிவுகள் வெளியான போது சஜித் தரப்பு எழுப்பிய கோஷங்கள் இன்று சீதாவகை நகரசபையிலிருந்து வெளிநடப்பு செய்யும் அளவுக்கு சென்றுள்ளது. மறுபுறம் தம்புள்ளையில் கட்சியின் தீர்மானத்துக்கு முரணாக ஆறு உறுப்பினர்கள் செயற்பட்டிருக்கின்றனர். கட்சிக்குள் ஒற்றுமையை பாதுகாக்க முடியாத எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் மிரட்டல்களுக்கு நாம் அஞ்சப் போவதில்லை. சுயாதீன உறுப்பினர்களினாலும் ஏனைய கட்சி உறுப்பினர்களினாலும் உள்ளூராட்சி சபைகளை முறையாக நிர்வகித்து செல்வதற்கு ஒத்துழைப்பு வழங்கினால் அதனை எம்மால் தவிர்க்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார்.